அம்மா வராகி, தாயே வராகி. மாசி மகம், மாசி மகத்தினுடைய சிறப்பு. மாசி மகத்தன்று அந்த நட்சத்திரம் தொடங்கும் போது, அந்த மக நட்சத்திரம் தொடங்கும் போது காசியில் இருக்கின்ற கங்காதேவியாகப்பட்டவள் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா நீர்நிலைகளிலும் வந்து அவ கலக்கிறதா ஐதீகம். மாசி மகன்று கங்காதேவியாகப்பட்டவள் எல்லா நீர்நிலையிலையும் வந்து கலக்கிறதா ஐதீகம். ஏன் கங்காதேவி அப்படி ஒரு வரத்தை வந்து சிவபெருமானிடம் வாங்குறான்? நிறைய பேர் வந்து காசிக்கு போக முடியாது. அதே சமயத்தில் பக்கத்தில் இருக்கிற குளத்துலையும் போய் குடிக்க முடியாது அவனால். அந்த காசிக்கு போன பலனும் அந்த கங்கை வந்து தன்மேல் பட்டு எல்லா பாவங்களையும் போக்குகின்ற பலனும் ஒரு பாலகம் பெறணும்னா இந்த மாசி மகத்தன்று எந்த ஒரு கோயில் குளத்துல போய் குளிச்சாலும் அவனுடைய பாவங்கள் அனைத்தும் போகுது. அதே போல் மாசி மகத்தன்று எல்லா தெய்வங்களும் தீர்த்தவாரின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாசி மகத்தன்று குளத்துல போய் குளிச்சு பக்தர்களான எல்லாருக்கும் நன்மை பயக்கும் விதமாக, பக்தர்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கி புண்ணியங்கள் தரும் விதமாக இந்த மாசி மகம் சிறப்பு நாளாக அமையப்பெற்றிருக்கிறது. நாம எல்லாரும் வந்து ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன உறுதிமொழியாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா, நம்மளுடைய இந்து மத சடங்குகள் சம்பிரதாயங்கள் வந்து அதிகமானது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தா அதுக்கு ஒரு சம்பிரதாய சடங்கு இருக்குது, அதுக்கு ஒரு தீட்டு கழிக்கிறது இருக்குது, அதன் பிறகுதான் அந்த குழந்தைய தூக்கிறது இருக்குது, அதுக்கப்புறம் அந்த குழந்தைய தூக்கிட்டு கொண்டு போய் கோயிலுக்கு இட்டும் போகிறதுக்கு 3 மாதம் ஆயிடும். அப்படி ஒரு சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் பின்னி பிணைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான மதம் தான் இந்து மதம். எல்லா மதத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரே வச்சுருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமையில வெள்ளிக்கிழமையில ஒரு ப்ரே வச்சுருப்பாங்க. நம்ம மதத்தில் அது கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, நாம் எப்பொழுதும் இறைவனோட சேர்ந்து இருக்கின்றோம். இறைவனை விட்டு நாம் பிரியறது கிடையாது. எல்லாம் நம்ம சும்மா சாதாரணமாக ரோட்டில் போகும்போது விநாயகரை பார்த்தா கூட நம்ம கும்பிட்டுக்கிறோம். அப்படின்னா நமக்குள்ளே வந்து அந்த ஐதீகமும் தெய்வீக நடமாட்டமும் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கென்று ஒரு தலைவரையும் நமக்கென்று ஒரு வழிபாட்டு முறைகளையும் நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. அதனால் இனி வரும் காலங்கள் அப்படி இருக்க வேண்டாம். நம்மளுடைய மத நல்லிணக்கணங்களையும் நம்மளுடைய மத வழிபாட்டினையும் நம்மளுடைய இந்து மத கலாச்சாரத்தையும் கடைபிடித்து எல்லோரும் இறை வழிபாட்டை வந்து அனுசரணை பண்ணிட்டு வாங்க. இந்த ஒவ்வொரு மாசமும் வந்து நமக்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற வரம் சித்திரை மாசம் சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாசம் விசாகம், ஆனி மாசம் திருமஞ்சனம், ஆடி அம்பாளுக்கு பூஜை, ஆவணி விநாயகர் பெருமான் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி ஆவணி, புரட்டாசி நவராத்திரி பூஜை, ஐப்பசி சிவபெருமானுக்கு அன்னாபிஷேக பூஜை, கார்த்திகை மாத சோமவாரம் சிவபெருமானுக்கு வந்து பூஜை, மார்கழி மாதம் பாவை நோன்பு, தை மாதம் மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய பூஜை, தை மாதம் வசந்த பஞ்சமி உற்சவ பூஜை, மாசி மகம், பங்குனி உத்திரம், இப்படியாக 12 மாதங்களிலும் 12 நிகழ்ச்சிகளை நமக்கு வந்து வகுத்து கொடுத்துருக்காங்க பெரியவங்க. இந்த 12 மாதங்கள்ல வருகின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் நம்ம கலந்து ஒருமித்த மனதோடு செய்ய வேண்டும். இதுல நம்ம ஆலயத்துல வந்து நீங்க அஷ்டவராகி திருக்கோயில் இந்த villupuram மாவட்டத்தில் இருக்க நம்ம ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜையும், ஆடி மாதம் ஆஷாட நவராத்திரி பூஜையும், புரட்டாசி மாதம் சாரதா நவராத்திரி பூஜையும், தை மாதம் வசந்த பஞ்சமி பூஜை நடைபெறுது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மகத்தன்று தீர்த்தவாரி பூஜை என்று 15வது ஆண்டாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் வந்து கலந்து அம்பாளுடைய அனுகிரகத்தையும் இந்த மாசி மகம் திருவிழா பூஜையிலும் கலந்து அன்னையும் அருளையும் எம்பெருமான் ஈஸ்வரன் தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற போற்றப்படுகின்ற உலகத்திலே முதல் தோன்றிய தெய்வமான சிவபெருமானுடைய அருளையும் பெற்று வளமோடு வாழ பக்தியோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெய் வராகி,
ஜெய் வராகி, ஜெய்
ஜெய் ஜெய் வராகி,
ஜெய் வராகி,
வராகி,
ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, தாயே
ஜெய் வராகி, அம்மா வராகி,
தாயே வராகி,
வராகி, தாயே
அம்மா வராகி,
தாயே வராகி,
வராகி, தாயே
அம்மா வராகி,
தாயே வராகி,
வராகி, தாயே
அம்மா வராகி,
தாயே வராகி.
வராகி.
அம்மா.